அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஒரு நூற்றி இருபது நாட்களுக்கு குருபகவான் வந்து வக்கரகதியில் ரிஷபராசியில் மிருகசீரிச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் வரை ஒரு நான்கு நட்சத்திர பாதங்கள் பின்னோக்கி கடக்கப் போகிறார். குரு வக்கர பெயர்ச்சியின் மூலம் துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. துலாம் ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் வந்து பெயர்ச்சியானார். சூரிய பகவானுடைய நட்சத்திரம் கடந்து சந்திர பகவானுடைய நட்சத்திரம் கடந்து தற்போது வந்து செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்திலே குரு வந்து மூன்று ஆறு எட்டு பனிரெண்டாம் வீடு ஜென்ம ராசியில் வரும்போது குரு பகவான் மூலம் படாத பாடு படாத கஷ்டப்பட வேண்டிய நிலை வரும். இந்த மறைவு ஸ்தானங்களில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அவர் வந்து வக்கரம் அடையும் போது எதிர்பாராத நல்ல பலன்கள் நடக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காணொலியின் மூலம் நான் வந்து இதை சொல்வது என்னவென்றால், உங்களுக்கு வந்து நல்ல காலம் பிறக்கப் போகுது. குரு வக்கர பெயர்ச்சியின் மூலம் உங்களுக்கு வந்து கூடுதலாக நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. கெட்ட பலன்கள் வந்து மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக முழுமையாக நிவர்த்தியாக போகிறது. புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். துலாம் ராசிக்கு குரு யார் என்றால் மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியானவர். தைரிய வீரிய சகோதர சகாய சத்ரு பகை கடன் நோய் சர்வீஸ் ஸ்தானாதிபதியாக குரு பகவான் வந்து வருகிறார். ஆறுக்குடையவர் எட்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது விபரீத ராஜயோகம்.
இன்சூரன்ஸு பணம் வரும், பென்ஷன் பணம் வரும், கொடுத்த பணம் வரும். இப்படி வந்து பணத்தின் வழி மற்றவரிடம் கொடுத்து ஏமாந்த பணம் அதெல்லாம் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை எட்டாம் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஏற்படுத்துவார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் வந்து வக்கரமடைந்திருந்தார் என்றால் எட்டாம் வீட்டிலே குரு வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது எதிர்பாராத பண பிராப்தம் நீங்கள் வந்து பெற்றுவிடலாம். லட்சம் கோடி இப்படி வந்து ஆயிரம் மடங்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் வந்து நல்ல நிலையில் இருந்தார் என்றால் வக்கர குரு பெயர்ச்சியின் மூலம் உங்களுக்கு வந்து சற்று சராசரியான நிலை தான் போயிட்டுருக்கும். கோச்சாரத்திலே குரு வக்கரமாகும் போது, கோச்சாரத்திலே குரு நல்ல நிலையில் செல்லும் பொழுது ஒரு மாதிரியான பலனும், வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது ஒரு மாதிரியான பலனும் நடக்கும். அந்த நான் தனித்து நின்றால் அந்த இடம் வந்து பால், அந்த இடத்தின் வழி கஷ்ட நஷ்டங்கள் எல்லா ராசிக்காரர்களுக்குமே வரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு எட்டாம் வீட்டிலே குரு அமர்ந்து அவர் வந்து பார்க்கக்கூடிய மூன்று வீடுகள், அந்த மூன்று வீடுகள் வழி துளாராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய யோகங்களை அனுபவிக்க போகிறீங்க. குரு வக்கர பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டம் துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் ஐப்பசி மாதம் பதிமூன்றாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்கிறார். இப்போ வந்து சனி பகவான் உங்களுக்கு மிக பலமாக இருக்கிறார். சனி பகவானுடைய பத்தாம் பார்வையும் இரண்டாம் வீட்டில் விழுகிறது. குரு பகவானுடைய ஏழாம் பார்வையும் இரண்டாம் வீட்டின் மேல் விழுகிறது. இப்போ வந்து பண கஷ்டம், குடும்ப கஷ்டம், யாருக்கிட்டையாச்சும் வாக்கு கொடுத்து அந்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் அதன் மூலம் கஷ்டம், கணவன் மனைவிக்குள் தொந்தரவு, சட்ட சிக்கல், பிரச்சனை, பிரிவினை, இப்படிலாம் வந்து துளாராசி என்பர்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. எட்டாம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் துலாம் ராசி என்பர்களுக்கு உடல் ஆரோக்கிய தொந்தரவு அதிகமாக இருக்குது. என்ன நோயினே தெரில, ஒரே சங்கடப்படுற மாதிரி உடல் அளவிலும் மனதளவிலும் துளாராசி என்பர்களுக்கு ஒரு தொந்தரவு தான் போய்கிட்டு இருக்குது. பெரும்பாலும் நோய் நொடி தொந்தரவுக்கே பல பேர் வந்து கடன் வாங்கி கடன்காரர்களாக ஆகியிருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நோய் நொடிக்கு மருத்துவ செலவு செய்த பல லட்சம் வீண் விரைய செலவுகள் துளாராசி என்பர்களுக்கு ஆயிருந்திருக்கும். எட்டாவது வீட்டிலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது அவர் பார்க்கக்கூடிய நேர் ஏழாம் பார்வை இரண்டாவது வீட்டின் மேல் விழுகிறது.
உங்களுக்கு பணப்பிரச்சனை நீங்கும். பணம் வந்து தாராளமாக வரும். குடும்ப பிரச்சனை நீங்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய அந்நியம் பிரியம் ஒற்றுமை உண்டு. பேசி தீர்த்துக்கலாம். அவங்க ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க. கீரியும் பாம்பும் போல் இந்த குரு பகவானுடைய பார்வையும் சனி பகவானுடைய பார்வையும் கடந்த மாதம் செவ்வாய் பகவானுடைய பார்வையும் இருக்கும்போது அதை கீரியும் பாம்பும் போல் ஒருவருக்கொருவர் மாற்றி மாற்றி குறை சொல்லிகிட்டு இருந்த மாதிரி நிலை துளாராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும். வக்கர குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை குடும்பஸ்தானத்தின் மேல் விழும்போது குடும்பத்தில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை காணாமல் போகும். குடும்பத்தில் வந்து சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கோ உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கோ சுபகாரியங்கள் நடக்கும். வேலை தொழிலில் இருந்து வந்த வருமான குறைபாடு நீங்கும். வியாபாரம், வேலை தொழில், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் எல்லாமே புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு துலாம் ராசி என்பதற்கு விறுவிறுன்னு சூடு பிடிக்கும். வேகமாக நல்ல வருமானம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு துலாம் ராசி என்பதற்கு வரும். வக்கர குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை துலாம் ராசிக்கு நான்காவது வீட்டின் மேல் விழுகிறது. சுகஸ்தானம். இப்போ வந்து நீங்கள் சுகம் கெட்டு ஆரோக்கியம் கெட்டு மனநிலையே ஒரு மாற்றமடைந்து ஒரு பித்து பிடித்தார் போல் துலாம் ராசி என்பவர்கள் இருப்பீர்கள். வக்கர குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை சுகஸ்தானத்தின் மேல் விழும்போது உங்களுக்கும் சுகக்கேடு நீங்கும், உங்கள் தாயாருக்கும் சுகக்கேடு நீங்கும். வீடு, மனை, வண்டி, வாகனம் அதன் மூலம் இருந்து வந்த விரயச் செலவுகள் குறையும். சொத்து பத்து வழியில் இருந்து வந்த தீராத பிரச்சனைலாம் தீரும். துலாம் ராசி அன்பர்கள் வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கலாம். பழைய வண்டி வாகனங்களை மாற்றிட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு வருகிறது. புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வக்கர குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை சுகஸ்தானத்தின் மேல் விழும்போது துலாம் ராசி என்பதற்கு சுக கேடு நீங்கி சுகம் கிடைக்கப் போகிறது. ஒரு சொகுசு வாழ்க்கையை இந்த வக்கர குருபகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். வக்கர குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை துலாம் ராசிக்கு பனிரெண்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. கடந்த ஐந்து மாதமாக பன்னிரெண்டாவது வீட்டில் தான் கேதுவை குருபகவான் பாரி செய்து கொண்டிருக்கிறார். குருபகவான் நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்யும் போது ஒரு பலனும், வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும் போது ஒரு விதமான பலனும் நடக்கும்.
குரு வக்கர பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டம். கேது பகவான் வந்து அஸ்த நட்சத்திரத்தை விட்டு உத்திர நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு பெயர்ச்சியாகி விடுகிறார். இன்னொரு ஆறு மாதம் தான் இருக்கிறது ராகு கேது பெயர்ச்சிக்கு. துலாம் ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் கேதுவால் ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்கும். அயன சயன போக விரய மோட்சம் பெரும்பாலும் துளாராசி என்பளுக்கு ஒரு நல்ல நிலையை கொடுக்கிறது. படுத்தால் நன்றாக தூக்கம் வரும், உடல் அவஸ்தைகள் நீங்கும். வக்கர குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை விரயத்தின் மேல் விழும்போது வெளியூர் வெளியிட வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகள் அமையும். தொலை தொடர்புகள் மூலம் கம்ப்யூட்டரு, செல்போனு, மீடியா தொலை தொடர்புகள் மூலம் வெளிநாட்டிலிருந்து பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதல் வருவாய் ஈட்டக்கூடிய அமைப்பு உண்டு. முடிஞ்ச வரைக்கும் விரய செலவுகள் குறையும். எவ்வளவு கடன் இருந்தாலும் கடனை கொடுத்து அடைப்பீங்க. கடனை கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விரயம் வந்து பலமானால் விரயத்தை கொடுத்து அடைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சேமிப்பு உயரும். பன்னிரெண்டாம் இடம் பலமாக இருக்கும்போது இதுவரை இருந்து வந்த பயண அலைச்சல் குறையும். இனிமேல் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு வந்து வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். வக்கர குருபகவானுடைய மூன்று பார்வை மூன்று வீடுகள் மூலம் துலாம் ராசி என்பளுக்கு அமோகமான செல்வம் செல்வாக்கை பெற்றுத்தரப்போகிறது. இது வந்து நீங்கள் தைரியமாக கடன்காரர்களிடம் சொல்லலாம். புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறகு வாங்க, உன்னுடைய கடனை நான் கொடுக்கிறேன் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். அதற்குண்டான கால நேரம் துளாராசி என்பளுக்கு வருகிறது. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் வழியில் பிரச்சனைகள் தொந்தரவுகள்லாம் நிவர்த்தியாக போகிறது. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வம் கோயில் எங்கே இருக்குதுன்னு தெரில, குலதெய்வம் கோயிலுக்கே நான் போக மாட்டேன் அப்படின்னு துளாராசி என்பர்கள் பிடிவாதம் பிடிக்காதீங்க. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு இருந்து வந்த நோய் நொடி தொந்தரவு நீங்கும். பிள்ளைகளால் ஏற்பட்ட தொந்தரவுகள் தொல்லைகள் துளாராசி என்பர்களுக்கு புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறகு நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.